Sirkazhi பகுதி முழுவதும் ஏடிஎம் மையங்களை குறிவைத்து அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் பறித்த மோசடி இளைஞர் கைது செய்யப்பட்டு உள்ளார். அவரது தில்லாலங்கடித்தனம் அம்பலமானது எப்படி? மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பழையார் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஐம்பது வயது மணிமொழி. இவர் புதுப்பட்டினம் தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் எட்டு சவரன் நகையை அடமானம் வைத்துள்ளார். அதனை மீட்பதற்காக தனது வங்கிக் கணக்கில் இருபதாயிரம் ரூபாய் செலுத்துவதற்காக சீர்காழி பழைய பேருந்து நிலையம் எதிரே உள்ள தேசியமயமாக்கப்பட்ட வங்கி ஏடிஎம் மையத்திற்கு வந்தார். அப்போது மணிமொழி தனக்கு ஏடிஎம்மில் பணம் செலுத்த தெரியாமல் திண்டாடி உள்ளார். அருகில் நின்ற இளைஞர் ஒருவர் பணத்தை டெபாசிட் செய்து தருவதாக கூறியுள்ளார். முதலில் இரண்டாயிரம் ரூபாய் செலுத்தி வரவு வைக்கப்படுகிறதா என சோதனை செய்து பார்த்த பின்னரே மீதமுள்ள பதினெட்டாயிரத்தை செலுத்தலாம் என அந்த இளைஞர் கூறி இருபதாயிரத்தை பெற்றுள்ளார். அதன்படி இரண்டாயிரத்தை மட்டுமே மணிமொழி வங்கிக் கணக்கில் செலுத்திவிட்டு மீதமுள்ள பதினெட்டாயிரம் ரூபாயை அந்த இளைஞர் மறைத்து வைத்துக் கொண்டு கணக்கில் செலுத்திவிட்டதாக கூறிவிட்டு விரைந்து சென்றுள்ளார். பின்னர் மணிமொழி வங்கிக்கு சென்று தனது கணக்கை சரிபார்த்த போது இரண்டாயிரம் மட்டும் வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் மீதமுள்ள பதினெட்டாயிரம் வரவு வைக்கப்படாமல் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இது குறித்து சீர்காழி போலீசில் மணிமொழி புகார் அளித்தார். இதேபோல் கீழாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த நாற்பது வயது அமுதா என்பவர் தனது வங்கிக் கணக்கிலிருந்து பணத்தை எடுப்பதற்காக ஏடிஎம் மையத்திற்கு வந்துள்ளார். அப்போது அதே இளைஞர் அங்கு முகத்தில் மாஸ்க் அணிந்து நின்றுள்ளார். அவர் அமுதாவுக்கு உதவுவதாக கூறி பணத்தை எடுத்து தர முன்வந்துள்ளார். அதை நம்பி அமுதா தமது ஏடிஎம் கார்டை கொடுத்துள்ளார். அதை பெற்ற அந்த இளைஞர் தான் மறைத்து வைத்திருந்த வேறொரு கார்டை ஏடிஎம் எந்திரத்தில் செலுத்திவிட்டு நெட்வொர்க் பிரச்சினை, பணத்தை எடுக்க முடியவில்லை என கூறி அங்கிருந்து நழுவிவிட்டார். பின்னர் மீண்டும் அதே ஏடிஎம்முக்கு வந்து அமுதா கணக்கில் இருந்து இருபத்தி மூன்றாயிரத்தை எடுத்துக்கொண்டு அந்த இளைஞர் சென்று விட்டார். அமுதாவின் செல்போனுக்கு பணம் எடுத்த குறுஞ்செய்தி வந்ததைக் கண்டு அவர் அதிர்ச்சியடைந்தார். வங்கிக்கு சென்று விசாரித்த போதுதான் பணம் எடுக்கப்பட்டது தெரிய வந்தது. அது குறித்து அமுதா சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஏடிஎம் மோசடி தொடர்பான இரு புகார்களின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்குள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்தனர். அதில் பணம் செலுத்துவது போன்றும் பணத்தை எடுத்து தருவது போன்றும் நடித்து மோசடி செய்த இளைஞரின் உருவம் பதிவாகியிருந்தது. அதை வைத்து போலீசார் விசாரணை நடத்திய போது மோசடி ஆசாமி திருமுல்லைவாசல் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தைந்து வயது இனியன் என அடையாளம் காணப்பட்டார். அவரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தினர்.
அப்போது இனியன் மீது சீர்காழி, திருவெண்காடு, வைத்தீஸ்வரன் கோவில், புதுப்பட்டினம் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஏடிஎம் மையத்தில் பணமோசடியில் ஈடுபட்டது தொடர்பான வழக்குகள் பதிவாகியிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஏடிஎம் மையங்களில் பணம் எடுத்து தருவது போன்றும் வங்கிக் கணக்கில் பணம் செலுத்துவது போன்றும் நடித்து மோசடி செய்த சம்பவத்தை அடுத்து பொதுமக்களை போலீசார் எச்சரித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.